தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் ரூபாய் 89.5 லட்சம் மதிப்பீட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் புதிய கால்நடை மருத்துவமனை கட்டடம் கட்டும் பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கால்நடை மருத்துவமனை கட்டடம் 2370.43 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அறை, மருத்துவர் அறை, சேமிப்பு அறை, பதிவு அறை மற்றும் மண்குழி ஆகியவை அமைந்துள்ளன. இந்த கால்நடை மருத்துவமனை சீர்காழி பகுதி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். தொடர்ந்து சீர்காழி அரசு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பார்வையிட்டு மருந்தகம், இரத்த பரிசோதனை பிரிவு, நோயாளிகள் பதிவேடு, மருத்துவர்கள் செவிலியர்கள் வருகை பதிவேடு உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்தார்கள். பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சேவைகள் குறித்தும் மருத்துவரிடம் மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். பின்னர் வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனை புற நோயாளிகள் பிரிவு, மருந்தகம், ஆய்வகம் உள்ளிட்ட அனைத்து மருத்துவ வசதிகளையும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து மருத்துவ வசதிகள் தொடர்பாக மருத்துவரிடம் கேட்டறிந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சீர்காழி நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி, கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குனர் மரு சுகுமார் அவர்கள், நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்புராயன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் கவிதா, கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் மரு அன்பரசு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.